நீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குலர் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பேழையும் புகுத்தருள்வான் என்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஆறாவது பாசுரம். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளி விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய் முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் என்பாவாய். ஏழாவது பாசுரம். கீசுகி என்றென்றும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சின் பேச்சரவும் கேட்டிலையோ பேய்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பயத்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயகன் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுனையா திரவேலோர் எம்பாவாய். எட்டாவது பாசுரம். கீழ்வானம் மாயன் மாய மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவிந்தேலோர் எம்பாவாய். பத்தாவது பாசுரம். நூற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தானாரோ வாசல் திறவாதார் நாட்டத்துழாய் மூடி நாராயணன் நம்மால் பேற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூட்டத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோட்டும் உனக்கே பெரும் துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். பதினொன்றாவது பாசுரம். கற்றுக்கறவை கரங்கள் பல கறந்து சிற்றார் திரளழிய சென்று செரு செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலதம் பொற்கொடியே புட்டர வல்குழல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேயோர் என்பாவாய். பன்னிரெண்டாவது பாசுரம். கனைத்து கனைத்திலம் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனைத்து பனித்தலை வீழ வானின் வாசற்படை பற்றி சின்னத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதன்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் என்பாவாய்.
பதி பதிமூணு பதினாறு பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை புல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவாய் களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீரா குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். பதினாலாவது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்குனி வாய் நெகிழ்ந்து அம்பல்வாய் கும்பினகான் செங்கற் கொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதன்றான் எங்களை முன்னம் முன் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் வேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சிலென்று அழையேன் மின்னங்கையிற் போதருகின்றேன் எல் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல் ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையே எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடலேலோர் எம்பாவாய். இப்போ பதினஞ்சாவது பாசல் வரைக்கும் ஆண்டாள் வந்து எல்லாரையும் எழுப்பிட்டு வரா. ஒவ்வொரு வீடுகளாக போயிட்டு அந்த தன்னோட தோழிமாரெல்லாம் எழுப்பி அந்த பாசுரங்கள் எல்லாம் பாட வைத்து கோவில் வரைக்கும் வந்துடுறாங்க. இப்போ கோவில் கிட்ட இருந்து பாடுறாங்க. பதினாறா பதினாறாவது பாசுரத்திலேருந்து. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியோரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்து துயிலழப் பாடுவான் வாயால் முன்னம் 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 மாற்றாதே அம்மா அணி தேய நில நேய நேய நிலைக்கதவம் நீக்கலேரும்பாவாய். பதினேழு. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலாய் எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமா அட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் மூட அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது நீ எழுந்திராய். செம்பர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீ உறங்கேலோர் எம்பாவாய். பதினெட்டாவது பாசுரம். உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் குமழம் கழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
பத்தொன்பதாவது பாசுரம். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேல் ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்பாம்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவம் ஒன்று தகவேலோர் எம்பாவாய். இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கையில் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் சிற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன மென்முலை செவ்வை செவ்வாய் திருமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் துக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலேரோ எம்பாவாய்.
செவ்வாய் திருமுருகுள்
இருபத்தி ஓராவது பாசுரம். ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகளே அறிவாய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலடாய் மாற்றா உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இருபத்தி ரெண்டாவது பாசுரம். அங்கன்மான் ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டின் கீழே சங்கம் இருப்பார் போல வந்து தலைப்பெய்தோம் கிங்கினி வாய் செய்த செந்தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதை எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் ஆதித்தனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இருபத்தி மூணு. மாரி மலை முழஞ்சில்
மன்னி கிடந்தோங்கும்
சீரிய சிங்கம் வலியுற்று தீவிழுத்து
வேரி மயிர் பொங்கி முக்காடும் பேர் சிதறி மூரி மூன்று முழங்கி புறப்பட்டு போதரும் போலே நீ பூவையன் பூவண்ணா உன் கோயில் இங்கெங்கனே பொன்கரளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய்.
சீரிய சிங்காசனத்திலிருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இருபத்தி நாலாவது பாசுரம். அன் அன்றிவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி செங்கன் சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குளிராய் எறிந்தாய் கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வார் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய்.
அன்றி
இருபத்தி ஐந்தாவது பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி த தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகம் யாப்பாடி சேர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
நினைத்த வருத்தமும் தீர்த்து
இருபத்தி ஆறாவது பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையா செய்வனகள் வேண்டுவனே கேட்டியே ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலென்ன ஒன்ன வண்ணத்து பாஞ்ச தன்னியமே போய்வன சங்கங்கள் போய்ப்பாய் உழவே கா சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆடுநிலையாய் அருளேலோரம்பாவாய். இன்றைய நாளுக்குரிய பாசுரம் கூடாரை வெல்லும். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனம் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் என்பாவாய். இருபத்தி எட்டாவது பாசுரம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றில் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உம் தன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உம் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உம் தன்னை சிறுபேர் அழைத்தனமும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றம் மேய்ந்துள்ளும் குலத்தில் பிறந்தினி குற்றவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாமாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். கடைசி பாசுரம் முப்பதாவது பாசுரம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழியா சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டாற்றை அணிப்புதுவை பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரு மால்வரைதோள் செங்கல் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இந்த நாளுக்குரிய பாசுரம் நூறு வாட்டி சொல்லிடுவோம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனம் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
திருப்பள்ளி எழுச்சி.
திருப்பள்ளி எழுச்சிய வைணவத்துல தொண்டரடி பொடியாழ்வார் அவர் அருளி செய்தது. சைவத்துல திருப்ப திரு திருவெம்பாவை என்று சொல்கின்றோம். அதோடு சேர்த்து திருவெம்பாவையோடு சேர்த்து கடைசி பத்து நாட்கள் திருப்பள்ளி எழுச்சி. அந்த திருப்பள்ளி எழுச்சி இன்றைய நாளுக்குரிய பாசுரம் மட்டும் நம்ம சொல்லிட்டு பாரதியாருடைய பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி பாடிட்டு நாம இங்கேருந்து நகர சங்கீர்த்தனம் செல்வோம். வாசகத்தினுடைய சரணம். திருப்பள்ளி எழுச்சி இன்றைய நாளுக்குரிய பாசுரம். அது பழச்சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியா இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்த அருளும் மதுவளர் பொழில் உத்தர திருவுத்தர கோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை உறை மன்னா எது எமை பணி கொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாரத மாதாவுடைய திருப்பள்ளி எழுச்சியாக மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாடிய ஒரு பாடல். நம்ம இவங்க எல்லாருமே நாராயணன் எழுப்பினார் ஆண்டாள், சிவபெருமான் எழுப்பினார் மாணிக்க வாசகர். இந்த பாரத மாதாவையே, இந்த பாரத மாதா இந்த பாரத நாட்டில் அந்த அம்மாவே நீ உன்னை எழுந்துக்கம்மா அப்படின்னு பாடியவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவருடைய திருப்பள்ளி எழுச்சியும் நம்ம பாடி நம்ம நிறைவு செய்து நம்ம நகர சங்கீர்த்தனம் செல்வோம். பொழுது போலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புன்மையிருட்கணம் போயினையாவும் எழு பசும் பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கியது அறிவெனும் இரவி தொழுதுனை வாழ்த்தி வணங்குதற்கிங்குள் தொண்டர் பல்லாயிர சூழ்ந்து நிற்கின்றோம். விழி துயில்கின்றனை இன்னும் எம் தாயே வியப்பிது காண் பள்ளி எழுந்தருளாயே. மதலையர் எழுப்பவும் தாய் துயில்வாயோ மாநிலம் பெற்றவள் இகுதுணராயோ குதலை மொழிக்கிறங்காதொரு தாயோ கோமகளே பெரும் பாரதர்க்கரசே, விதமுரு நின் மொழி பதினெட்டும் கூறி வேண்டியவாறுனை பாடுதும் காணாய். இதமுற வந்தமை ஆண்டருள் செய்வாய், ஈன்றவளே பள்ளி எழுந்தருளாயே, ஈன்றவளே பள்ளி எழுந்தருளாயே. ஓம் சக்தி பராசக்தி. இப்போ நகர சங்கீர்த்தனம் செல்வோம். விநாயகமூர்த்தி கி, சத்குருநாத் மகாராஜ் கி, சரஸ்வதி மாதா கி, வெற்றிவேல் முருகனுக்கு. நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆதிபராசக்தி மாதா கி. ஓம் சக்தி ஓம் சக்தி. வெற்றிவேல் முருகனுக்கு. சீதா அயோத்தியாபுரி ராமச்சந்திரமூர்த்தி கி, ஸ்ரீ ராதாகிருஷ்ண கோபாலகிருஷ்ண சுவாமி கி. ஓம் ஸ்ரீ சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. மகாலட்சுமி மாதா கி ஜெய். சுவாமியே ஓம் ஆஞ்சநேய சுவாமி கி. ஓம் ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச பாஹி மாம். ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச ரக்ஷ மாம். ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச பாஹி மாம். ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச ரக்ஷ மாம். பிள்ளையார் அருமையான பிள்ளையார், ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மர நிழலிலே.